இது உங்கள் Top News சேனலின் சிறுகதை பிச்சைக்காரன். ஒரு புகைவண்டி நிலையத்தில் பிச்சைக்காரன் ஒருவன் தனது கைப்பை நிறைய பென்சில்களை வைத்துக்கொண்டு அமர்ந்திருந்தான். ஒரு கனவான் அந்த வழியாகச் சென்றபோது ஐந்து ரூபாய் நாணயத்தை பிச்சைக்காரனின் திருவோட்டில் போட்டார். பிறகு புகைவண்டியில் ஏறி அமர்ந்தார். அவரது மனதில் ஒரு கருத்து உதித்தது. எழுந்து வேக வேகமாக அதே பிச்சைக்காரனிடம் சென்று அவனது கையிலிருந்த பென்சில்களை எடுத்துக்கொண்டு, ஐந்து ரூபாய்க்கு சமமான பென்சில்களை எடுத்துக்கொள்கிறேன், என்ன இருந்தாலும் நீயும் தொழில் செய்கிறாய் அல்லவா என்று கூறிவிட்டு புகை வண்டியில் தனது இருக்கைக்கு திரும்பினார். ஆறு மாதங்களுக்கு பிறகு அந்த கனவான் ஒரு விருந்தில் கலந்து கொள்ளச் சென்றார். அந்த விருந்தில் ஆறு மாதங்களுக்கு முன்னாலே ரயில் நிலையத்தில் பிச்சை எடுத்துக்கொண்டு இருந்தவனும் அமர்க்களமான கோட் மற்றும் டை சகிதமான உடையில் கனகச்சிதமான கனவானாக விருந்தில் பங்கு கொள்ள வந்திருந்தான். அவன் இந்த கனவானை அடையாளம் கண்டுகொண்டு இப்படி கூறினான். அன்பரே, நீங்கள் என்னை மறந்து போயிருக்கலாம். ஆனால் நான் உங்களால் தான் இப்படி நல்ல நிலைமைக்கு வந்திருக்கிறேன். நான் நல்ல நிலைமைக்கு வருவதற்கு நீங்கள்தான் காரணம். அந்த கோட்சூட் வாலிபன் கனவானிடம் பழைய நிகழ்வுகளை நினைவூட்டினான். அதற்கு கனவான், எனக்கு நினைவு வந்துவிட்டது. இப்போது என்ன செய்கிறாய்? உடைகளிலும் நல்ல மாற்றம் தென்படுகிறதே என்று கேட்டார். கோட்சூட் வாலிபன் சொன்னான், நீங்கள்தான் என்னுடைய மாற்றத்துக்கும் வளர்ச்சிக்கும் காரணம். என்னுடைய வாழ்நாளிலே உங்களை மறக்க முடியாது. என் வாழ்க்கையில் என்னை ஒரு மனிதனாக மதித்த முதல் மனிதர் நீங்கள்தான். ஐந்து ரூபாயை எனது திருவோட்டில் இட்ட பின் சிறிது நேரத்திற்கு பிறகு வந்து அந்த ரூபாய்க்கு சமமான பென்சில்களை என்னிடமிருந்து பெற்றுச் சென்றீர்கள். எனக்குள் ஒளிந்திருந்த வியாபாரி அப்போதுதான் எனக்கே தெரிய வந்தான். அதுவரையில் பிச்சை எடுத்து திரிந்த நான் அந்த ஒரு நிமிடத்தின் தாக்குதலில் ஒரு வியாபாரியாக உருவெடுத்து உழைக்க ஆரம்பித்தேன். அந்த ஒரு நிமிடத்திற்கு முன்னர் வரையில் சோம்பேறியாக, அழுக்காக, புகைவண்டி நிலையத்தில் பிச்சைக்காரர்களின் வரிசையில் ஒருவனாக யாராலும் மதிக்கப்படாத உருப்படாதவனாக இருந்த நான் உங்கள் நடவடிக்கையால் திருந்தினேன். என்னுள்ளே சாக்ரட்டீஸின் கொள்கைகளை தூண்டிவிட்டவர் நீங்கள்தான். பிறகுதான் சிந்திக்க ஆரம்பித்தேன். நான் யார்? எனது கொள்கை என்ன? எதற்காகவோ பிறந்து விட்டேன். ஆனால் சாகும் போதாவது எதையாவது சாதித்துவிட்டு சாகலாமே என முடிவெடுத்தேன். பிச்சை எடுப்பதை நிறுத்தி எனது புதிய வாழ்க்கையை ஆரம்பித்தேன். நான் உங்களுக்கு நன்றி கூறுவதற்கு என்றென்றும் கடமைப்பட்டுள்ளேன். நன்றிகள் பல கோடி ஐயா என்றான். அனைவருக்குள்ளும் ஏதாவது ஒரு திறமை ஒளிந்திருக்கும். அதை சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் வாழ்க்கையில் முன்னேறலாம்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.